இன்றைக்கி தோட்டத்துக்கு வந்தாச்சு. இது மிளகா பழம் பறிச்சிருக்கேன். இதில் சட்னி அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். எப்படி அரைக்கிறேன்னு பார்க்கலாம். மிளகா பழத்தை வச்சு தான் ஒரு சட்னி செய்ய போகிறேன். இது மாதிரி பழுத்த பழமாக எடுத்து செஞ்சோம்னா அந்த சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம தோட்டத்தில் பறித்த மிளகாய் தான் இது. இது லேசாக அப்படி வகுந்து வச்சுக்கணும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். இந்த எள்ளு நல்லா பொரியணும். எள்ளு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இப்போ எடுத்து வச்சுருக்க மிளகாய் பழத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா அலசி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிளகாய் பழத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு ஒரு சின்ன தக்காளி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் அளவு புளி சேர்த்துக்கலாம். நம்ம போட்டிருக்க எள்ளும் கருகிடக்கூடாது, நல்லா செவந்து வரணும், நல்லா வாசமாக இருக்கும். நம்ம இது போல் எள்ளு சேர்த்து செய்யும்போது நல்லா வதக்கிட்டு ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறணும். பொட்டுக்கடலை, வெங்காயம், மிளகாய் பழம் எல்லாம் வதங்கின பிறகு ஒரு சின்ன தேங்காய் மூடியை திருவி எடுத்துருக்கேன். தேங்காய் சேர்த்து ரொம்பலாம் வதக்க தேவையில்லை, ஒரு நிமிஷம் கலந்து விட்டால் போதும். சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா வதக்கி எடுத்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஆறட்டும். சட்னிக்கு வதக்கி ஆற வச்சுருக்கேன். இப்போ இட்லி மாவு அரைச்சிருக்கேன். இப்போ இட்லி தான் ஊற்ற போகிறேன். நல்லா இந்த மாதிரி மாவு அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப போட்டு கரண்டியை விட்டு கலக்காமல் ஒரு லேசாக ஒரு முறை கலந்து விட்டுட்டு இட்லி பானையில் தண்ணியை வச்சு நல்லா தண்ணி கொதித்த பிறகு தான் இட்லி ஊற்றி வைக்கணும். இட்லியை ஊற்றிக்கலாம். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இட்லியெல்லாம் ஊற்றிக்கிட்டேன். ஒரு மூடியை போட்டு மூடிடலாம். எடுத்து சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்குவோம். மாற்றிட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குவோம். தண்ணி கொஞ்சம் கடுகு, உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சாச்சு. சட்னியை தாளித்து எடுத்தாச்சு. இட்லி, தோசை எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்லாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணுங்கள். இட்லி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது இட்லி. நல்லா துணியிலெல்லாம் ஒட்டாமல் நல்ல இட்லியாகவே எடுத்துருக்கேன். நல்லா பஞ்சு மாதிரி சூப்பரான இட்லி. இட்லி கூட இதை சர்வ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.